முருகாசரணம். மேச ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி, பலன்களும் பரிகாரமும் இப்பதிவில் காண்போம். மேஷம், வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்ட நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் உறங்க மாட்டீர்கள். எல்லோரையும் எளிதில் நம்பும் நீங்கள் எதிலும் அமைதியை விரும்புவீர்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை உள்ள காலகட்டங்களில் விரய சனியாக, அதாவது ஏழரை சனியின் தொடக்கமாக வருகிறார். ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களையே தருவார். இப்போது ராசிக்கு பன்னெண்டில் சென்று மறைவதால் தடைப்பட்டு கொண்டிருந்த பல காரியங்களை இனி விரைந்து முடித்து காட்டுவீர்கள். ஏழரை சனி தொடங்குகிறதே என்று பதற வேண்டாம். தற்சமயம் விரய வீட்டில் வந்து அமரும் சனி நிச்சயம் உங்களுக்கு யோக பலனையே தருவார். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரி அதிகமாகும். பிள்ளைகளின் விருப்பங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். திருமணம், சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்களின் ஆசி கிட்டும். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. மறைமுக எதிரிகளை இனங்கண்டு கொள்வீர்கள். வழக்கில் திருப்பம் ஏற்படும். தாய் வழியில் சொத்து வந்து சேரும். சனி பகவான் உங்களின் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்ற போராட வேண்டியது வரும். வீண் பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். பார்வை கோளாறு வரக்கூடும். உறவினர்கள் மதிப்பார்கள். சனி பகவான் உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் தந்தையாரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். சனி பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் உங்களின் யோகாபதியான குருப குரு பகவான் புரட்டாதி சாரத்தில் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு நான்கு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையும், மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் செல்கிறார். இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும், பெரிய பதவிகள் தேடி வரும், திருமண தடை நீங்கும். இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை உங்களின் பாதகா பாதகாதபதி சனி பகவான் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் செல்வதால் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். யாருக்காகவும் ஜாமீன் போட வேண்டாம். அரசு காரியங்களில் தாமதம் உண்டு. சிறு சிறு விபத்துகள் ஏற்படலாம். பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை உங்களின் தைரியத்துக்கும் அலைச்சலுக்கும் உரியவரான புதனின் நட்சத்திரமான ரேவதியில் செல்வதால் மனைவிக்கு வேலை கிடைக்கும். பூமி சேர்க்கை உண்டு. இல்லத்தரசிகளே குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. அடகிலிருந்த நகைகளை மீட்பீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களே புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்டுவீர்கள். கன்னி பெண்களே உங்கள் காதலின் உண்மையான ஆழத்தை இப்போது உணர்ந்து கொள்வீர்கள். மாணவ மாணவிகளே அதிகம் உழைத்து தேர்வில் வெற்றியடைய பாருங்கள். நேரத்தை வீணடிக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துங்கள்.
வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு செய்யுங்கள். போட்டிகளையும் மீறி ஓரளவு சம் சம்பாதிப்பீர்கள். மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். மருந்து, கமிஷன், மர வகைகளால் ஆதாயம் உண்டு. கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களுடன் அவ்வப்போது மோதல்கள் வரும். உத்தியோகஸ்தர்களே, சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேறு சில நல்ல வாய்ப்புகளும் உங்கள் இருக்கையை தேடி வரும். சக ஊழியர்களுடன் சலசலப்பு உண்டு. கணினித்துறையினரே, பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடைப்பட்டாலும் போராடி பெறுவீர்கள். இந்த சனி மாற்றம் பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைப்பதாகவும் அலைச்சலுடன் ஆதாயத்தை தருவதாகவும் அமையும். பரிகாரம்: பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகரை அருகம்புல் மாலை அணிவித்து சதுர்த்தி நாளில் சென்று வணங்குங்கள். விநாயகர் அகவலை படியுங்கள். புலம் புலம்பெயர்த்து வந்த தமிழர்களுக்கு உதவுங்கள். வசதி பெருகும். நன்றி.